எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே அநேக கண்ணீர், கவலை, துக்கம், கஷ்டம், நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், ஒதுக்கப்படுதல் நிறைய இருக்கு பாருங்க. எல்லாமே ஒரு மனிதனை கார்னர் பண்ணும் இல்லையா? சோ எவ்வளவுதான் கார்னர் பண்ண முடியும்? கர்த்தர் கண்டிப்பா அதை பாக்குறாரு. இன்னைக்கு ஒருவேளை நான் ரொம்ப ஒடுக்கப்படுறேன், என்னை எல்லாரும் என்னை ஒதுக்கு என்னை ஒதுக்குறாங்க, எனக்கு நான் இவ்வளவு கண்ணீர் வடிக்கிறேன், யாருக்குமே தெரியல, நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், எல்லாருக்காகவும் நான் நன்மை செய்யறேன், ஆனா எனக்கான ஒரு வேல்யூ இல்லை, என்னை யாரும் மதிக்க மாட்டேன்றாங்க, நான் எவ்வளவோ நன்மை செய்தாலும் எனக்கு தீமையதான் செய்யறாங்கன்னு சொல்லி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. ஏசப்பா வந்து அந்த உண்மையானவனை தான் கர்த்தர் கண்ணோக்கி பாக்குறார். அல்லேலூயா. ஆஹ் மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என்று பெயர் பெற்றார். அல்லேலூயா. அந் அதனாலதான் மோசே இறந்த பொழுது கூட தேவனே அவரை அடக்கம் செய்தார் என்று பார்க்கிறோம். வேதத்துல ஒருத்தருக்கு கூட அந்த சான்ஸ் இல்லை, தெரியுங்களா உங்களுக்கு? கண்டிப்பா தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா மோசேவை போன்று உண்மை உள்ளவரே யாரும் இல்லை என்று சொல்லி தேவனே அவர் வந்து சாட்சி கொடுக்கிறார் பாருங்க. அது போல உண்மையானவங்களுக்கு இந்த பூமியில கண்டிப்பா வேல்யூ இருக்காதுதான், ஆனா கர்த்தர் கிட்ட வேல்யூ உண்டு. அல்லேலூயா. இந்த பூமியிலே நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையை வைத்துதான் பரலோகம் தீர்மானிக்கிறது. நீங்கள் பரலோகத்திற்குரியவர்களா இல்லை நீங்கள் எதற்குரியவர்கள் என்று நம்ம வந்து பூமியில வாழ்கிற வாழ்க்கையை வைத்துதான் பரலோகம் தீர்மானம் செய்கிறது. பிரியமானவர்களே, உங்களால் எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மை செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் நன்மை செய்யுங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களால் மற்றவர்களுக்கு உதவ முடியுமோ நீங்கள் உதவுங்கள் பிரியமானவர்களே. இதனால் நீங்கள் ஒன்றும் குறைபட போவதே இல்லை. அல்லேலூயா. இதற்கான கிரெடிட்ஸ், இதற்கான எல்லா நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மையா இருக்கிறீர்களோ அந்த உண்மைக்கான கிரெடிட்ஸ் எல்லாம் வந்து கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா. அது ஒரு சந்திப்பின் நாளிலே கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார் கிரீடம். அல்லேலூயா. அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களால் நீங்கள் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு மற்றவர்களுக்கு உங்களால் உதவி செய்ய முடியுமோ, நன்மை செய்ய முடியுமோ, நீங்கள் அதை செய்யுங்கள் பிரியமானவர்களே. உங்களுக்கான மதிப்பு, உங்களுக்கான ஒரு மரியாதை, உங்களுக்கான ஒரு கிரெடிட்ஸ் எல்லாமே பரலோகம் பார்த்துக்கொள்ளும். அல்லேலூயா. இந்த இந்த உடம்பு வாழ்வதற்கு இந்த பூலோகத்திலே இந்த இடத்துல எப்படி ஒரு இடம் இருக்கிறதோ அதே போல நம்ம உள்ளான ஆவிக்கு பரலோகத்திலே ஒரு இடம் இருக்கிறது. அல்லேலூயா. இப்ப எப்படி லிட்டரலா நம்ம இப்படி இருக்கிறோமோ அதே போல நம்மளுடைய உள்ளான ஆவிக்கும் ஒரு வாழ்வு உண்டு. அதுதான் பரலோக வாழ்வு. அல்லேலூயா. இன்றைக்கு அதை விசுவாசிக்கிறீர்களா? நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால் பூமியிலே நீங்கள் வாழ்கின்ற நாட்களை நீங்கள் ஒரு குட்டி பரலோகமாய் நீங்கள் வாழ்ந்து பாருங்கள் பிரியமானவர்களே. உண்மையாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அதனால எனக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுக்குறாங்களே, என்னை எவ்வளவு வேதனைப்படுத்துறாங்களே, you don't feel about that, because தாவீதை தன்னுடைய சொந்த குடும்பத்தாலே பகைக்கப்பட்டார். தன் சொந்த குடும்பத்தாலே அவர் இக்னோர் பண்ணப்பட்டார், அவர் ஒதுக்கப்பட்டார். பிரியமானவர்களே, இன்றைக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு தாவீதை தன் குடும்பத்தார் ஒதுக்கி வைத்தார்களோ, கர்த்தர் அவனை தேடி கொண்டு கொண்டு வந்து வீட்டிலே நிப்பாட்டி அவரை எண்ணெயினால் அபிஷேகித்தார். பிரியமானவர்களே, அதை நாம் வேதத்தை படித்துவிட்டு ஒரு கண்ணோட்டமாய் செல்லாதபடிக்கு இந்த தாவீதை கர்த்தர் எப்படி உயர்த்தினாரோ என்னையும் கர்த்தர் அப்படியே உயர்த்துவார் என்று நீங்கள் இதை விசுவாசித்தால் நீங்களும் ஒரு தாவீதை போல கர்த்தர் உங்களை டாப் லெவல்ல கொண்டு வந்து வைப்பார். பிரியமானவர்களே, நம்புகிறீங்களா? நீங்க நம்பினாதான் இது இந்த இதற்கான ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சோ எதை குறிச்சு நீங்க கவலைப்படாதீங்க. யார் உங்களை இக்னோர் பண்ணாலும் எதை குறிச்சு நீங்க கவலைப்பட வேண்டியதே இல்லை. சோ என் கர்த்தர் என்னை குறிச்சு என்ன நினைக்கிறார், ஏசப்பா என்னை குறிச்சு என்ன நினைக்கிறார், அவர் என் என்னை குறித்து என்ன எழுதி வைத்திருக்கிறார், நம்மை குறித்து ஒரு ஞாபக குறிப்பு புஸ்தகத்தை அவரோட பரலோகத்திலே அவர் வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நாம் செய்கிற ஒவ்வொரு காரியமானாலும் தேவன் அதை எழுதி வைப்பார். எழுதி வை அவர் மறக்கிற தேவன் அல்ல, அவர் எழுதி வைக்கிறார் பிரியமானவர்களே. அதனால உங்களுடைய எல்லா கிரெடிட்ஸும் இந்த பூமியிலே உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றாலும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கான கிரெடிட்ஸ், உங்களுக்கான வேல்யூ கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. அதே விசுவாசத்தோடு நாம் ஏசப்பாவோட வருகை வரையிலும் நாம் அவருக்காக காத்திருப்போம், அவருக்காக ஊழியம் செய்வோம், அவருக்காக வாழ்வோம். Thank you. பிறரையும் ரட்சிப்புக்குள்ளே நடத்துவோம். அதுதான் மிக அவசியம். ஹல்லேலூயா. நன்றி.